வணக்கங்க. நாங்கள் கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் கவரிங் கடைக்கு போய் வளையல் வாங்கலான்னு போனோம். நல்லா இருந்தது. சாமி வச்சு, அன்னம் வச்சு, வளையல், கிளிப்பு, சாதா வளையல் எல்லாமே இருந்துச்சு. பார்த்தோம். இந்த இந்த வளையல் தொள்ளாயிரரூபா ஆன்டிக்கு. இது வந்து ஆயிரத்தி நூறுரூபா. அன்னம் வச்சு, அன்னம் வச்சதுலே சாமி வச்சுருக்கோம். இதுலேயே பெரிய சைஸ் இருக்குது. இதில் இன்னும் ரெண்டு ரோல் இருக்க மாதிரியும் இருக்குது. இது வந்து இதில் பார்க்கல. இது வந்து ரேக்கில் எல்லாமே வளையல் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே ஆன்டிக் தான். என்னோடய சைஸுக்கு சேர்கிற மாதிரி எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து ஆயி ஆயிரத்தி ஐம்பது. இதுவும் ஆன்டிக் தான். இது மொதல் காமிச்சது தான். இதில் வேறு சைஸு, இதில் வேறு சைஸ் இருக்குது. அதுலேயே வே இன்னொரு சைஸும் இருக்கும். சைஸ் வாரி எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணுக்கிட்ட இருக்க கைக்கிட்ட இருக்கிறது, அதுவும் நல்லாயிருக்கும் பூ போட்டது. இது வந்து இந்த பொண்ணுக்கிட்ட இருக்க இந்த இது வந்து பூ போட்டது. இதுவும் ஆன்டிக் தான். இது வந்து ஆயிரத்தி ஐம்பது. ஒன்று ஒன்று தான். அப்புறம் அப்படியே கிளிப்பு பார்த்தோம். ஆன்டிக்கில் கிளிப்பு, ஆன்டிக்லேயே சாமி வச்ச மாதிரி இருக்கான்னு பார்க்கலான்ட்டு போனோம். இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருந்தது. சரி, அடுத்து பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. இந்த வளையல் மட்டும் எடுத்துட்டோம். அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா கண்ணாடி வச்சுருந்தாங்க. இந்த கல் வளையல், வெள்ளைக்கல் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி, அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு எடுத்தோம். ரேட் கார்டு அதிலே போட்டிருக்கோம். சாதா வளையலும் அதிலே இருக்குது. சாதா வளையல் நூற்றி இருபது, நூற்றி முப்பது அந்த மாதிரி ரேட்டு. இதில் காப்பு மாதிரி வச்ச வளையலும் இருக்குது. அது ஆயிரத்தி முந்நூறுரூவான்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லாமே சாமி. இந்த கல் வளையலெல்லாம் முந்நூறு, நானூறு இதெல்லாம் ரேட் கார்டு அதிலே போட்டிருக்கோம். இது இதெல்லாம் கரைக்கட்டி போட்டால் நல்லாயிருக்கும். நடுவில் கண்ணாடி வளையல் போட்டு இந்த இந்த வளையல் தான் சாமி வச்சது, காப்பு மாதிரி சொன்னது. இதுதான் ஆயிரத்தி எண்பது இந்த வளையல் பெருசு. மேலே இருக்கிறது ஒரு கல் வச்சுருக்கு பார்த்தீங்களா, அது ஆயிரத்தி மு நூற்றி முப்பது ரூபா.
மே அதுக்கு மேலே இருக்கிறது அது வந்து நூற்றி இருபது ரூபா. நல்லா இருந்துச்சு. பூராமே ஆன்டிக் தான். ஆன்டிக்லேயே கல் வச்சதும் இருக்குது. ஆன்டிக்கில் சாதா.